N T S
கன நேரமாக நிற்கிறீங்க?
இல்லை இல்லை ரெண்டரைக்கு தான் வெளிக்கிட்டோம்
கன நேரமாக நிற்கிறீங்க? எங்கேருந்து வந்தீங்க?
நாங்கள் அனுராதபுரம்.
அனுராதபுரம்.
ஓ
ஆ, அதே பியர் வச்ச பியர்.
இல்லை, நாங்கள் சும்மா இது.
அது என்னது? பியர் டின் தானே?
ஓ
எடுங்க, அது பியர் எடுங்க, பியர் பியர் எடுங்க. ஓ, இது ஆம்புலன்ஸ் தானே? ஜே இது ஆம்புலன்ஸ் ஹெல்த் மினிஸ்ட்ரி தானே?
ஆம் ஆம்புலன்ஸ் இல்லை இது. இல்லை சரி, அது சரி.
யா.
அது நீங்களே என்ன நாங்கள் இப்படி நீங்கள் யாரு?
ஓ, நான் இந்த நான் பிரேச மெம்பர். நான் இங்கே வேலை பிரேச.
அப்போ நாங்கள் என்ன வே- என்ன என்ன
நீங்கள் ஆம்புலன்ஸுக்கு என்ன இது பண்ணுறீங்க?
இது ஆம்புலன்ஸ் இல்லை இது ஐயா.
ஆம்புலன்ஸில் பியர் அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. யார் டிரைவர்? யார் டிரைவர்?
இல்லை ஐயா கேளுங்க, இது ஆம்புலன்ஸ் இல்லை.
ஹெல்த் மினிஸ்டர். ஓ, என்னோட சொல்லிங்க ஆம்புலன்ஸ் இல்லை? ஆ, ஹெல்த் மினிஸ்ட்ரி தானே? மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தானே? ஆ, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தானே? ஆ, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தான் ஹெல்த் தானே? ஆ, இதில் பியர் தானே கொண்டு வந்து வச்சு அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஆ, எங்கே ஓடுறீங்க? ட்ரிங்க் பண்ணிட்டு ட்ரங்க் அண்ட் டிரைவ் தானே? ஆ ஆ, டிரைவரை வடிவாக பாருங்க. கொண்டு வந்து பியர் வச்சு வடிவாக குடிச்சு எடுத்தாண்டு ஓடினோம். ஆ, பாருங்க நிலைமை. இங்கே எல்லப்பட்டி சந்தையில் ரிவர்ஸ் அடிச்சு வந்து பயத்தில் ஓடுது. ஆ, வடிவாக பாருங்க. ஹெல்த் மினிஸ்ட்ரியோட வெஹிக்கிள் கொண்டு வந்து வச்சுட்டு டிரைவரும் ட்ரிங்க் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணி போட்டு ரிவர்ஸில் போடுறது பாருங்க. ஆ, இதுதான் இப்போ அரசாங்கத்தில் நடக்கிற நிலைமை. பாருங்க, வடிவா ரிவர்ஸில் போகுதா? ரிவர்ஸில் போய் ரெண்டு கூட கதைக்கே இல்லாமல் பியரை உள்ள எடுத்து வச்சு குடிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ drunk and drive driver drunk and டிரைவில் அவர் இப்போ திரும்பி அங்கே ரிவர்ஸ் எடுத்துக்கொண்டு போயிரு. நிலைமையை பாருங்க. ஃபோட்டோஸும் இருக்குது, அப்டேட் பண்ணுறேன்.